இயேசுவின் அக்கினி கிருபை ஊழியங்கள் சார்பாக பரிசுத்த இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு அதே தலைப்பே, பாவிகள் மத்தியில் மனுஷகுமாரன் நடத்தை நமக்கு எதை கற்றுக் கொடுத்தது? மனுஷகுமாரனாக பிறந்து வளர்ந்து பாடுபட்ட இயேசுவிடம் இருந்து நாம் எதை கற்றுக்கொள்கின்றோம் என்று பார்க்க போகின்றோம். தேவன் நம்மீது அளவற்ற அன்பு வைத்திருந்தார். நம்மையெல்லாம் பரலோகத்திற்கு அவர் அண்டையில் காலங்காலமாக நித்திய நித்தியமாக வாழ வைக்க பிரயாசம் எடுத்தார். நம் வாழ தகுதியுள்ளவராக மாற்ற, நம்முடைய பாவங்கள் சாபங்களை எல்லாம் கழுவி சுத்திகரிக்க அவருடைய ஒரே குமாரனாக இயேசுவை இரத்தமும் சதையுமாக இந்த பூமியில் அவதரிக்க வைத்து, இந்த பாவம் நிறைந்த உலகில் பாவமற எப்படி வாழ்வது என்பதை கற்றுக் கொடுத்து, நம்ம பாவத்தை எல்லாம் மன்னிக்க அவர் இரத்தத்தை சிந்த வைத்து நம்மை நீதிமானாக்கி நம்ம பரிசுத்தமாக தொடர்ந்து வாழ்வதற்கு அவர் எல்லா காரியங்களையும் செய்ய கிருபை பாராட்டினார். நாம் அவருக்கு என்ன செய்தோம்? நமக்கு பரிகாரம் என்ன செய்தோம்? அவரை கொலை செய்தோம். சிலுவையில் அறைந்து அவரை தொங்க விட்டோம். அவருடைய இரத்தத்தை எல்லாம் கொட்ட செய்தோம், கொலை செய்தோம். நாம் நம்மளுக்கு கற்றுத்தந்த கற்றுத்தர இருந்த இயேசுவை நாம் கொலை செய்தோம். அவர் நம்மை நித்திய நித்தியத்துக்கு வாழ வைக்க வந்தவர். நமது பாவங்களை எல்லாம் மன்னித்தார். அவர் நாமத்தினாலே நம்மளுக்கு விடுதலை கொடுத்தார். அப்படி ஒரு மகான், அப்படி ஒரு தெய்வத்தை, அப்படி ஒரு தெய்வ இயேசுவை பற்றி நாம் இன்று பார்க்க போகின்றோம். அவர் எப்படி கற்றுக் கொடுத்தார் என்று புரிந்து அவரை போல வாழ்ந்து நாமும் இந்த உலகத்தை ஜெயிக்க இருக்கின்றோம். நாம் நம்மளை எப்படி வாழ கற்றுக் கொடுத்தார் என்பதே இன்றைய தலைப்பு. அதை தியானிக்க இருக்கின்றோம். இயேசு இந்த பூமியில் வாழ்ந்த காலத்தில் தன்னுடைய இஷ்டப்படி அவர் எதுவும் செய்துவிடவில்லை. இருட்டோடே அதிகாலமே எழுந்து தனித்து ஜெபம் பண்ணி அன்று என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதை தேவனிடத்து பெற்றுக்கொண்டார்.
தினம் தினம் தேவன் அவருக்கு காரியங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருந்தார் தேவன். அதை வாசிக்க கேட்போம்.
அவர் அதிகாலையிலே இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
பாருங்க, அவர் அனுப்பினார். அவர்தான் அவர் தான் முக்கியம். அவரை நம்ம விட்டுட்டோம்னா அவருடைய வசனம் நம்மகிட்ட இருக்காது. அவர் ஒவ்வொரு நாளும் இரவும் பகலுமாக அவர் கேட்டு கேட்டு அந்த வசனத்தை நம்மளுக்கு அவர் தெரியப்படுத்துகின்றார். அவரை புரிந்து கொண்ட மக்கள் எல்லாரும், அவரை சுகப்படுத்தின மக்கள் எல்லாரும், அவர் பிசாசை விரட்டின மக்கள் எல்லாரும் அவரை தாவீதின் குமாரன் என்று வாழ்த்தினாங்க. அவரை புகழ்ந்தாங்க. அவரை ராஜாவாக முயற்சித்தாங்க, ராஜாவாக பிரயாசப்பட்டாங்க. அந்த வசனத்தை வாசிக்க கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
ஆதலால் அவர்கள் வந்து தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதாயிருக்கிறார்களென்று இயேசு அறிந்து மறுபடியும் விலகி தனியே மலையின் மேல் ஏறினார்.
பாருங்க, அவர் ராஜாவான ஆயிருக்கலாம். அவர் இல்லை, அவர் நம்மளுக்காக நம்மளை நம்மளை அவர் ப அவர் அவர் நம்மளை ராஜாவாக்குறதுக்காக, நம்மளை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறதுக்காக அவர் வந்து அவர் உயிரை கொடுக்க வந்திருக்கிறார். அவர் அவர் எந்த விதமான எந்த விதமான அவருக்காக உள்ள காரியங்களையும் அவர் பிரயாசப்படவே இல்லை. நம்மளுக்காகவே அவர் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தார் அவர். அடுத்து மக்கள் எல்லாம் அவர் சேர்ந்து வராங்க. ஒரு பெரிய அற்புதம் பண்ணுறார் அவர். அற்புதம் பண்ணிட்டு மறுநாள் பெருங்கூட்டம், ஏன்னா ஐயாயிரம் பேருக்கு அவர் போஜனம் கொடுத்துருக்கிறார். மறுநாள் பெருங்கூட்டத்தை பார்க்குறார். பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, அந்த வசனத்தை வாசிக்க கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தாறாவது வசனம்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
பாருங்க, மக்கள் எல்லாம் அற்புதத்துக்கு தான் வந்தாங்க. அவற்றை அவருடைய மகிமைக்கு வரல, அப்பத்துக்கு தான் வந்தாங்க. இந்த அப்பத்துக்கு வர்ற மக்களை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் விருப்பம் இல்லை அவர்கிட்ட, அவங்க அவங்க மேலே அவர் அன்பு இல்லை அவருக்கு. அவர் அந்த அப்பத்தை கொடுக்கறதுக்கு வரல. அவர் அப்பத்தை கொடுப்பார், கொடுக்க முடியும், அது ஒரு சர்வ சாதாரண காரியம். ஆனால் அதுக்கு வரல, நித்தியத்தை கொடுக்க வந்திருக்கிறார். நம்மளும் இயேசுக்கிட்ட நித்தியத்தை தான் கேட்கணும். அவற்றை அவர்கிட்ட வீட்டை தான், காரத்தான், கல்யாணத்தை முடிச்சு போய்ங்கிற உலக தேவைக்கே கேட்டுருந்த கேட்டிருக்கிறதுக்கு அவர் விருப்பம் கொள்ளலை. அவர் நி அவர் சொல் நித்தியத்தை கேட்டால் எல்லாம் இதுக்குள்ளே அடக்கம். நம்மளுக்கு கற்றுத்தரார் அவர். எப்படி நீங்கள் ஜி ஜெபம் பண்ணணும், எது உங்களுக்கு தேவை, அதான் ஆவியானவர் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார் ஜெபம் பண்ண கற்றுக் கொடுப்பதற்கு. நம்மளுக்கு ஜெபம் பண்ணுறது இன்னதென்று தெரியாமல் இருக்கிறதுனால ஆவியானவர் நம்மளுக்கு ஜெபம் பண்ண கற்றுத்தருகிறார்னு சொல்லுது வேதம். நம்மளுக்கு என்னெல்லாம் கேட்கணுங்கிற சொல்லித்தரார். ஏகப்பட்ட கூட்டம் அவர்கிட்ட இருந்துச்சு ஒரு நேரத்தில்.
திடீர்னு எல்லாரும் அவரை விட்டு களைஞ்சி போகிறாங்க. ஏன்னா அவர் நீங்கள் அப்பத்துக்காக தான் வர்றேன்னு சொல்கிறாரு சொல்லிட்டீங்க, நீங்கள் அற்புதத்துக்காக தான் வர்றீங்கன்னு சொல்லிட்டீங்கிறதுக்காக களைஞ்சி போகிறாங்க. அதுக்கு தேவன் என்ன சொல்கிறாரு பாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அறுபத்தாறு அறுபத்தி ஏழு வசனங்கள்
அதுமுதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். அப்பொழுது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்றார்.
பாருங்க. அவர் யார் போனாலும் கவலை இல்லை அவருக்கு. அவருக்கு சத்தியம் சொல்லப்படணும், மக்கள் சத்தியத்தில் வழி நடக்கணும். அப்பத்துக்காக தேவைக்காக அவர்கிட்ட வர்றவங்களுக்கு அவர் தேவையில்லைங்கிறார் அவர். நம்ம எப்படி பண்ணுறோம்? நம்ம கூட்டம் எப்படி நடத்துகிறோம்? தேவன் எந்த இடத்துலையுமே உலக தேவைக்காக ஜெபம் பண்ணவே இல்லை இயேசு. உங்களுக்கு வீடு கிடைக்கும், உங்களுக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கும், கல்யாணம் முடியும், உங்களுக்கு தோட்டம் கிடைக்கும், இப்படி ஜெபம் பண்ணவே இல்லை. உலக தேவைக்காக இயேசு ஜெபம் பண்ணவே இல்லை. அவர் என்ன ஜெபம் பண்ணார்? அவர் நம்மளுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை மட்டும்தான் அவர் அறிவித்தார். நம்ம எப்படி எப்படி ஊழியம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்? இயேசு அதை தருவார் இதை தருவார் அப்படின்னு சொல்லி தான் ஊழியம் ஊழியம் நடக்குது இப்போ. ச என்ன இயேசுவை மலை மேலே கொண்டு வந்து விட்ட சாத்தான் அதுதான் கேட்டான் இயேசுக்கிட்ட, இந்த உலகத்தை பூரா அவனுக்கு தாரேன், மகிமையை தாரேன். நம்ம அதை தான் கேட்டுட்ருக்கோம் இயேசுக்கிட்ட. ஆனால் மாற்றி கேட்குறோம். அவன் சாத்தான் நான் தாரேன்னா இயேசுக்கிட்ட நம்ம உலகத்தை பற்றி கேட்டுட்ருக்குறோம். தேவன் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா? அவர் சத்தியம்தான், நித்தியம்தான் அவருக்கு, அவர் பரிசுத்தம்தான் அவருக்கு. பரிசுத்தமும் சத்தியமும் நித்தியமும் இல்லாத இல்லாமல் இருந்தால் நீங்கள் இருக்க இருக்குன்னு அவசியம் எனக்கு தேவையில்லைங்கிறார் அவர். அவங்கள பற்றி அவர் கண்டுக்கவே இல்லை. அதுதான் நம்மளுக்கு நம்மளுக்கு கற்றுத்தரார். நம்ம நம்ம என்ன அவற்றை கேட்கணும்? அவற்றை இதை தான் கேட்கணும், இதெல்லாம் மற்றெல்லாம் கூட வரும். இதுக்காக தான் கற்று கற்றுத்தரார் அவர். அவருடைய சகோதரர்கள் கலிலேயாவில் இருக்கிறாங்க. அவர் சொல்ல, கலிலேயாவில் எங்கே வந்து அற்புதம் பண்ணிகிட்டு இருக்கேப்பா, நீ போ, நீ எருசலேமில் போய் அற்புதம் பண்ணு, அப்போ தான் பிரபலையும் ஆகும்னு சொல்கிறாங்க. அவர் அதெல்லாம் ஒன்றும் பெருசாகவே எடுத்துக்கல. அவர் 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 அவருக்கு தான் பிரபலியமாகுங்கிறது பெருசு இல்லை, தேவைக்கேற்ற ஊழி அவர் அற்புதம் பண்ணி அற்புதம் பண்ணி கொண்டிருந்தார். அவர் சொல்கிறாரு, உலகம் அவரை ஏன் பகைக்குங்கிறதுக்கு அவர் விளக்கம் சொல்கிறார், கேளுங்க. யோவான் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
உலகம் உங்களை பகைக்க மாட்டாது, அதன் கிரியைகள் பொல்லாதவைகளாயிருக்கிறதென்று நான் சாட்சி கொடுக்கிறபடியினாலே அது என்னை பகைக்கிறது.
குற்றத்தை சொல்கிறாரு, தவறை சொல்கிறாரு, தப்பை சொல்கிறாரு. தப்பை சொன்னால் அவங்கள பகைக்கிறாங்க. அவங்க தப்பை சொல்லாமல் உனக்கு வீடு கிடைக்கும், அந்த கிடைக்கும், அது ஆசீர்வாதமாக சொன்னோம்னா பகைக்க மாட்டாங்க.
அதுதான் சொல்கிறார். நம்ம என்ன எது தேவை? நம்ம தவறு திருத்தப்படணும், அப்போ தான் நம்ம பரலோகம் போக முடியும். நம்ம குற்றங்கள் மன்னிக்கப்படணும், நம்ம அப்போ தான் நம்ம சாபத்தை விட்டு நீங்க முடியும், நம்ம சந்ததிகள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதை எதை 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 நம்ம எதிர்பார்க்கணுங்கிற இயேசு கற்றுத்தர்றார். ஏன் பகைக்கிறோம்? நீங்கள் அவர் செய்கிற காரியங்களுக்கு அவரை புகழணும், என்ன பகைக்கிறோம்? ஏன்னா அற்பமான அழிகிற பொருள், அழிகிற ஆசைக்காக அவர் நம்ம நம்ம பகைக்கிறோம்னு சொல்கிறாரு. அடுத்து பாருங்கள், இந்த யூத மக்கள் ஒரு விபச்சாரியை கூட்டிகிட்டு இருந்த ஒரு நாள் பாடுறாங்க. இவர் விபச்சாரி, இவர் தண்டனை கொடுங்கிறாங்க. இவர் எல்லாத்தையும் பார்த்து சொல்கிறாரு, உங்களை யார் பாவி இல்லையோ, யார் பாவம் பண்ணி அவங்கள கல்லெறிங்கிறாரு. கல்லெறி தலை குனிஞ்சுக்கிட்டார். கூட்டமாக இருக்கிறாங்க, ஒரு கல் கூட அவங்களால் எரியலை. எல்லாரும் மனதால், குற்றமுள்ள மனதால், குற்ற குற்ற வருத்தப்பட்டு எல்லாரும் திரும்பி போயிடுறாங்க. இயேசு அதுலேயும் ஊழியம் பண்ணுறாரு பாருங்க. அவரை சோதிக்க வந்த சோதிக்கிறதுக்காக இப்படி கொண்டு வந்தாங்க. ஆனால் இயேசு அதுலேயும் ஊழியம் பண்ணுறார். அந்த பெண்ணு தனியாக நிற்கிறா, அந்த விபச்சார பெண் தனியாக நிற்கிறா. இயேசு நானும் உன்னை கல்லெறியலப்பா, நீ போங்கிறார். இவர் யார்? இவர் தான் கல்லெறிய சொன்னவர், இவர் தான் நியாயப்பிரமாணத்தை ஏற்படுத்தினவர். விபச்சாரிகள் கல்லெறி கொல்லப்பட வேண்டும்னு சட்டம் போட்டது இவர் தான். அந்த சட்டத்தை இப்போ அவரே மீறுறாரு. ஏன்னா பாவிகள் மனம் திரும்பிட்டா அவங்க அவங்க குற்றவாளிகள் அல்ல. பாவிகள் மனம் திரும்புறது தான் அவளுக்கு முக்கியமாக இருந்துச்சு. அதுக்காக தான் சட்டங்கள்லாம் போட்டார் அவர். அப்படி நம்ம மேலே நம்மளும் அப்படி தான். நம்ம யா நம்ம நம்ம மக்கள் யா யா நம்ம கூட உள்ளவங்க யார் குற்றம் பண்ணாலும் அந்த குற்றத்தை நம்ம மன்னிக்கணும். நம்ம அந்த குற்றத்தை மன்னித்து அவங்கள்ட்ட அவங்க மேலே நான் நம்ம நட்பு ஆயிட்டோம்னா அதே மாதிரி ஒரு நட்பையை பார்க்க முடியாது. யாரையும் குற்றப்படுத்தவே கூடாது. எல்லாருடையும் குற்றத்தை மன்னித்து எல்லாருடையும் அன்பு பாராட்டணும்னு இயேசு கற்றுக் கொடுக்குறார். அடுத்து பாருங்கள், எதிரிகள் அவர் என்ன சொல்கிறான்னு பாருங்கள். நம்ம எதிரிகள் நம்மளை நம்மளை என்ன சொல்லுவாங்க? ஆனால் இயேசுடைய எதிரிகள் இயேசு என்ன சொல்கிறான்னு பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம்
தங்கள் சீசரையும் ஏரோதியரையும் அவரிடத்தில் அனுப்பினார்கள். அவர்கள் வந்து, போதகரே, நீர் சத்தியமுள்ளவரென்றும் தேவனுடைய மார்க்கத்தை சத்தியமாய் போதிக்கிறவரென்றும் நீர் முகதாட்சணியம் இல்லாதவராகையால் எவனை குறித்தும் உமக்கு கவலை இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம்.
பாருங்கள். எதிரிகள் அவர் சொல்கிறான், முகதாட்சியை பார்க்க மாட்டாங்க, சத்தியத்தை பேசுகிற எதிரிகள் சொல்கிறான் பாருங்கள். அவர் எப்படி எப்படி அவர் செயல்படுறார் பாருங்கள் அவர். அடுத்து பாருங்கள், அவரே சொல்கிறாரு, என் என்னில் பாவம் உண்டு என்று உங்களால் யாரால் சொல்ல முடியுங்கிறாரு. யோவான் எட்டாம் அதிகாரம் ப நாற்பத்தாறாவது வசனம்.
என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? நான் சத்தியத்தை சொல்லியிருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை?
பாருங்க, நம்மளை போல அவர் வா எப்படி வாழன்னு கற்றுக் கொடுக்குறாரு அவர். அவர் என்ன பேசணும், என்ன பேசினாலும் யாரும் முகதாட்சியம் பண்ணக்கூடாதுங்கிறாரு. சத்தியத்தை புரண்டு பேசக்கூடாதுங்கிறாரு நம்மகிட்ட. நம்ம அவர் அவரே போல் அவர் அவர் பாதப்படிகளை நம்ம நம்ம அவர் பாதத்தை நம்ம பின்தொடர்ந்தோம்னா நம்மளும் அவரே போல மகிழ்ச்சியாக இயேசுவின் பக்கத்தில், தேவன் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கலாம் நம்ம. அதுதான் அவர் சொல்லி கொடுத்துருக்கிறார். ரெண்டாவது, இயேசுவை யாரெல்லாம் பிதான்னு சொல்கிறாங்களோ, யாரெல்லாம் தேவனுடைய கிறிஸ்துன்னு சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் சபையை விட்டு விலக்கப்பட்டாங்க. அந்த நேரத்தில் அவ்வளோ கட்டுப்பாடுகள் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கட்டுப்பாடுகள் பண்ண நேரத்தில் தான் லாசர் மரித்து போகிறார். அந்த செய்தி வருகிறது இவருக்கு. லாசரை லாசரை இப்போ பார்க்க போகணும், அவர் உயிரோடு எழுப்ப போனவர் அப்போ சொல்கிறாங்க. அவர் போகணுன்னு சொல்லும்போது சீசர்லாம் சொல்கிறாங்க, வேண்டாம், உங்களை கல்லறியை காத்துட்ருக்குறாங்க, கொலை பண்ண காத்துட்ருக்குறாங்க, நம்ம அங்கே போக வேண்டாம்னு சீசர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அப்போது ஒரு சீசன் சொல்கிறான் பாருங்கள், தோமா சொல்கிறாரு பாருங்க, யோவான் பதினோராவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
அப்பொழுது திதிமு என்னப்பட்ட தோமா மற்ற சீசர்களை நோக்கி, அவரோடே கூட மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள் என்றான்.
பார்த்தீங்களா, சாக போங்கிறாரு இயேசு கூட கூட. ஏன்னா அங்கே போனால் கல்லறிவான் கொன்று போடுவான்னு தெரியும், அதுக்காக சாக போங்கிறாரு. இயேசு அங்கே போகிறாரு. அவங்கெல்லாம் அழுறாங்க, மரியாள் யூதர்கள்லாம் அழுறாங்க. அதுக்கு இயேசு என்ன என்ன செஞ்சாருன்னு பார்ப்போம். அவனை அளவிட்டு பார்த்துருந்தாரா, என்ன செய்கிறான்னு வாசிக்க கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தஞ்சாவது வசனம். இயேசு கண்ணீர் விட்டார். அவர் மனிதனாக மனி அவர் மனித குமாரனாகவே இருக்கிறார். அங்கே தெய்வகுமாரனாக இருந்த அவர் மனித குமாரனாகவே நம்ம நம்ம அழுது அவர் அழுறாரு. நம்ம மேலே அவ்வளோ அன்பு செலுத்துகிறாரு. அவர் அவரை எழுப்புறாரு. லாசரு உயிரோடு எழுப்பப்படுறார். இப்போ அவங்க பரிசேயர் என்ன பண்ணுறாங்க, லாசர் மூலமாக உயிர் கொடுத்தது மூலமாக இவரோட இவருடைய நாமம் பிரத இவரை பற்றி எல்லாம் தெரியுது, இவர் தேவனுடைய குமாரன் நம்புகிறாங்கன்னு சொல்லி இப்போ லாசரவே கொலை செய்ய முயற்சி பண்ணுறாங்க. அவர் எதிர் எதிர்ப்பு எப்படி இருக்குது பாருங்கள். அந்த எதிர்ப்பில் தான் அவர் அவர் வந்து ஊழியம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அடுத்து பிதா அவருடைய எல்லாரையும் எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துட்டார். அந்த வசனத்தை வாசிக்க கேட்போம். யோவான் பதிமூணாம் அதிகாரம் மூன்று நான்கு ஐந்து வசனங்கள்.
தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்திற்கு போகிறதையும் இயேசு அறிந்து போஜனத்தை விட்டெழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டிக்கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார்.
பார்த்தீங்களா? அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. உலக அதிகாரங்கள் அத்தனையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்களா? சீசருடைய காலில் கழுவுறார். தாழ்மையாக இருக்கிறார். தாழ்மையாக இருக்கிறார். அதிகாரம் யாருக்கு? பிசாசு மேலே அதிகாரம். அதி அதிகா தாழ்மையை கீழ்ப்படிதல் தாழ்மை யார் மேலே இருக்கணும்? மனிதகுமார் மனிதர்களுக்கு மேலே தாழ்மை இருக்கணும். அதிகாரம் கொடுக்கப்பட்டது பிசாசு மேலே. அதிகாரம் கொடுக்கப்பட்டது பாவத்தின் மேலே. அதிகாரம் அதிகாரம் கொடுக்கப்பட்டது கொடுமைகள் அநியாயத்தின் மேலே அதிகாரம். அப்பாவி மக்கள் மேலே அவர் இரக்கம், அன்பு, தாழ்மையாக இருந்துக்கிட்டார். அவர் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்க தன்னை த தன்னை யூதாஸ் காட்டி கொடுக்க போகிறானே, அவளை பழி வாங்கலை. யூதாஸை பழி வாங்கலை. பரிசேயர் சதுசேயர்லாம் இருக்காங்களே, என்னை கொலை பண்ண தேடி இருக்காங்களே, அவங்கள பழி வாங்கலை. அவர் அவர் எல்லா தாழ்மையாக அதிகாரம் கொடுக்கப்பட்ட பிறகு தான் இன்னும் மீண்டும் தாழ்மையாகிறார். சீசருடைய பாதங்களை கழுவுகிறார். நம்மளுக்கு கற்றுத்தருகிறார் இயேசு. பதவி உயருதா, செல்வம் பெருகுதா, தாழ்மை, தாழ்மை. அந்த செல்வம் தங்கும், அந்த பதவி உயர்வு மேலும் பதவி உயர்வு கிடைக்கும். இயேசு கற்றுத்தருகின்றார், தாழ்மையை கற்றுத்தருகின்றார். எப்படி ஒரு பெரிய தேவனுடைய குமாரன் சீசருடைய கால்களை கழுவுகிறார். அவர் அதிகாரம் கொடுக்கப்பட்ட பிறகு எல்லா அதிகாரம் கையில் இருக்குது. அவர் சொன்னால் எல்லாம் நடக்கும். அவர் எலியா எப்படி எல்லாத்தையும் அக்கினியில் எரிச்சார், அப்படி அவர் எரிச்சிருக்கலாம். யாரை? யூதாசை. இல்லை, எரிக்கலை. நீ உன் வேலையை செய்யின்னு சொன்னார் அவர். அப்படி நம்ம கற்றுத்தெரிந்து கொண்டிருக்கிறார் இயேசு. யூத மக்கள் எல்லாம் அவர் சிலுவையில் போய் அறைஞ்சிட்டாங்க. அறையும் போதும் அவங்க ஒரே அவங்களுடைய குறிக்கோள் என்ன, நீ நீ தேவனுடைய குமாரனே ஆனால் எங்களுக்கு நீ இறங்கி வா சிலுவை விட்டு, நீ தேவனுடைய குமாரன் இல்லைங்கிறத நிரூபிக்க தான் ஆசைப்படுறாங்க. அவங்க இவர் எப்படி நிரூபிக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்கன்னா, அவங்களுடைய அடையாளங்கள் என்ன தேடுறாங்கன்னா, சிலுவையில் அறை வாங்கலாம் இவங்க, இவர் இறங்கி வரணுமா, அதுதான் தேவனுடைய குமாரன் நிரூபிக்கிறதுங்கிறதுக்கு. ஒவ்வொரு கட்டத்துலையும் அவர் அவர் என்ன சொல்ல வந்தாரோ அதை இவங்க எப்படி நிரூபிக்க ஆசைப்படுறாங்கன்னா, இவங்களோட பாவங்களை மன்னிக்க விடாமல் நம்மளை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு தடை பண்ணுற விதமாக அவரை வந்து கோபத்தில் அவர் வந்து சாதாரண மனிதன் போல் அவர் ஆக்கிறதுக்கு தான் அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இயேசு அதெல்லாம் ஜெயிச்சிட்டார். அதெல்லாம் ஜெயிச்சு தன்னை அது கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை வைத்துக்கிட்டு தாழ்மையாக இயேசு தமக்கு தேவன் நமக்கு கொடுத்த கட்டளையை நிறைவேற்றும் விதமாக அவர் அவர் சிலுவையிலே மரிக்கின்றார். அவர் அவங்க எல்லாம் கடைசி பொழுது பொழுது வரைக்கும் இதுதான் சொல்லியிருந்தாங்க. தேவனுடைய குமார குமாரனே ஆனால் சிலுவையை விட்டு இறங்கி வாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அவங்க. நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? எனக்கு வீடு தந்தா, எனக்கு வேலை தந்தா, எனக்கு கல்யாண பிள்ளை கல்யாணம் முடித்தால், எனக்கு குழந்தை தந்தால் இயேசு. நம்ம இப்படி பரீட்சித்து பார்க்குறோம். அவங்க சிலுவையில் அறையை விட்டு இறங்கி இன்னும் பரீட்சித்து பார்த்தாங்க. நம்ம தேவனை இப்படி சோதிக்கிறோம்.
நமக்கு நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே சுயநலமாக நம்ம அழியும் பொருட்களுக்காகவே நம்ம இயேசுவை தேடிட்டு இருக்கோம். நம்ம கோயிலுக்கு வர்றோம், காணிக்கை கொடுப்போம், ஆனால் அவர் கட்டளை நடக்க மாட்டோம். தான் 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 கேட்டுக்கிட்டே இருப்போம், அதை நம்ம ஜெபம்னு சொல்லுவோம். கிடைக்காட்டா முறுமுறுத்துக்கிட்டே இருப்போம், அதையும் நம்ம ஜெபம்னு சொல்லுவோம். இயேசு நம்ம பாவங்களை எல்லாம் மன்னிக்க உயிரை கொடுத்ததெல்லாம் நம்ம மறந்துடுறோம். நம்ம இயேசு நம்மளுக்காக அவர் என்னென்ன கஷ்டங்கள்லாம் பட்டார் அந்த மூன்றரை வருஷத்தில் நம்ம யோசித்து பார்க்க தவறிடுறோம். கண்களை மூடிக்கொள்வோம். இயேசுவே, இயேசுவே, எங்கள் பாவத்தை எல்லாம் மன்னியும்ப்பா. நீ எங்களுக்காக பட்ட கஷ்டங்கள்லாம் நாங்கள் நினைக்க கிருபை பாராட்டுவோம்ப்பா. நீங்கள் கற்றுத்தந்த ஒவ்வொரு காரியத்தையும் வாழ்க்கையை செயல்படுத்த எங்களுக்கு அருள் தாருமப்பா. இயேசுவே, உம்மை போல நாங்கள் வாழ, ஏழைகள் மீது அன்புள்ளவராக, உண்மை உள்ளவராக, நேர்மை உள்ளவராக, மன்னிக்கிற இருதயம் உள்ளவராக வாழ எங்களை அருள் அருள் தாருமப்பா. உம்மை நோக்கியே தியானிக்க கிருபை பாராட்டுமப்பா. உங்கள் வசனத்தை வாசிக்க, அதை கற்றுக்கொள்ள, அதன்படி எங்கள் குழந்தைகளுக்கு, எங்கள் குடும்பத்துக்கு எல்லாருமே நாங்கள் உமது பிள்ளைகளாக மாற கிருபை பாராட்டும், இரக்கம் பாராட்டும் பிதாவே. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.